அருணாச்சலேஸ்வராய நமகா. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வந்து பிறக்கும் பொழுது அதற்கு எந்த கவலையும் இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை, எதை பற்றியும் கவலையும் இல்லை. அந்த குழந்தை ஆனந்தமாக இருக்கிறது. ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அது முழுவதுமாக முழுவதுமாக சொல்லப்போனால் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அதுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை, எந்த ஜாதி இல்லை, எந்த மதம் இல்லை, எந்த இனம் இல்லை, எந்த மொழி இல்லை. அதுக்கு ஆனா பெண்ணான்னு கூட தெரியாது. அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிற குழந்தை அடுத்தவர்கள் மீது கவனம் செலுத்த ஆரம்பித்தவுடன் ஆரம்பித்து விடுகிறது. இது தனது, இது எனது என்று அதற்கு தெரிந்தவுடன் ஆரம்பமாகிறது எல்லா பிரச்சனையும். அதற்கு முன்னாடி வரை அந்த குழந்தை முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அதுக்கு தனது என்று தெரிந்தவுடன் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னா ஒன்றுன்னா குப்பைகளை சேர்த்துக்கிட்டே வரும். சேர்த்துக்கிட்டே வந்து ஒரு ஐம்பது வயசுல பார்த்தீங்கன்னா அந்த முகம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதுக்கு காரணம் சேர்த்து வைத்த எண்ணங்களினால் ஏற்பட்ட அசிங்கங்கள், வேற ஒன்றும் இல்லை. நன்றி. வாழ்க வளமுடன்.